பார்த்துட்டாங்க. எல்லா ஆளுமைகளும் எப்படி மதிக்கிறாங்கிறதுக்காக. உள்ளே போனோன்னே காரை நிறுத்தினோன்னா நான் பெட்டிஷனை கையில் கொடுத்தோன்னே, ஒய் சோ ஃபாஸ்ட், ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனி ஏதாவது உங்களுக்கு ஆணுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு என் மேலே உள்ள அக்கறையாக கேட்குறாங்க. இல்லைம்மா நீங்கள் வர்றதுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக அப்படின்னா, நோ நோ நோன்னாங்க. சாரின்னு சொன்னேன். அப்படி உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனோன்னா அப்போ செக்ரட்டரி ஒன்றா இருந்தவங்க, அம்மா அவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன், அதில் இருந்தவர் நீங்கள் புறப்பட்டீங்கன்னொன்னா உங்களுக்கு முன்னாடி வர்றதுக்காக வேகமாக வந்திருக்காருமா. ஆப்ரேஷனா, என்ன ஆப்ரேஷன் கேட்குறாங்க. அவங்க கேன்சர் ஆப்ரேஷன்மா அப்படின்னொன்னே she was ஒரு பெரிய ஹியூமன் பீயிங். என்னை உள்ளே கூப்பிட்றாங்க. ஏன் நீங்கள் இதை சொல்லலை, லீவ் எடுத்துருக்க வேண்டாமா அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லைம்மா பாதுகாப்பு முக்கியங்கிறதுனால நான் லீவ் போடலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். முடிஞ்சு போச்சு. ஒரு வாரம் கழித்து அப்போலோவில் போய் நான் பணம் கட்ட போகிறேன். 2.25 லட்சம் ரூபாய் பணம் கட்டணும். நான் வச்சிருந்த பணம் லோன் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு போய் கொடுக்க போகிறேன். பணத்தை கையில் எடுத்து கொண்டு போய் கொடுக்க போகிறேன். இல்லை சார், சிஎம் பே பண்ணிட்டாங்க, உங்கள்கிட்ட வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கும்னு நினச்சி.